தாம்பரம் பழைய பெருங்களத்தூரில் எறும்பு தின்னி மற்றும் அதன் குட்டியை 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முயன்ற 4 நபர்கள் கைது. ஆட்டோ, இருசக்கர வாகனம் பறிமுதல். சென்னை தாம்பரம் அடுத்த பழைய பெருங்களத்தூர் பேருந்து நிலையத்தில் கையில் வித்தியாசமான உயிரினத்துடன் 3 நபர்கள் சந்தேகத்திற்கிடமாக நிற்பதாக சென்னை வனத்துறையினருக்கு தகவல் வந்தது. தகவலின் அடிப்படையில் தாம்பரம் வன உயிரின குற்றத்தடுப்பு பிரிவு காவலர்கள் மற்றும் வனத்துறை அதிகாரி வித்யாவதி தலைமையிலான காவலர்கள் விரைந்து சென்று அவர்களை மடக்கி பிடித்தனர். அப்பொழுது அவர்களிடம் இருந்த தாய் மற்றும் குட்டி என 2 இரும்பு திண்ணிகள் மீட்கப்பட்டது. அது மட்டுமின்றி அவர்கள் பயன்படுத்திய ராயல் என்ஃபீல்டு மற்றும் பல்சர் இருசக்கர வாகனங்கள், ஆட்டோ மற்றும் இரும்பு திண்ணி கொண்டு வந்துள்ளது உண்மைதானா என ஆய்வு செய்ய வந்த வாங்கும் நபரின் உதவியாளரையும் சேர்த்து 4 நபர்கள் கைது செய்யப்பட்டு வன காவல் நிலையம் அழைத்து வரப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் கேரள மாநிலத்தை சார்ந்த நபர் ஒருவரின் அறிவுறுத்தலின் பேரில் திருவொற்றியூர் பகுதியை சார்ந்த 3 நபர்கள் ஆந்திராவிற்கு சென்று சென்னை பெருங்களத்தூர் பகுதியை சார்ந்த நபரிடம் 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதற்காக இரும்பு திண்ணி வாங்கி வந்தது தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் இரும்பு திண்ணியின் செதில் சைனாவின் பிரசித்தி பெற்ற புத்த சிலை செய்வதற்கும் அலங்கார பொருட்கள் செய்வதற்கும் பயன்படுத்தப்படுவதால் இந்திய இரும்பு திண்ணிகள் அதிக விலை கொடுத்து வாங்குவதாகவும் அதன் மாமிசம் ஆண்மை குறைவு, கேன்சர் போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்துவதாகவும் கூறி விற்பனை செய்ய வந்தது தெரிய வந்தது. மேலும் கேரளாவில் இருந்து இவர்களை அனுப்பிய நபர் யார், ஆந்திராவில் யாரிடமிருந்து வாங்கப்பட்டது, 40 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குபவருக்கு யார் தயாராக இருந்தார் என்பது குறித்து வனத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
குழு அமைச்சு ஒரு தனிப்படை அமைச்சு எறும்பு திண்ணிகள் வந்து கடத்தப்படுவதாக வந்த இடத்துக்கு போய் நாங்கள் இருவரும் வந்து பதுங்கியிருந்த போது நாலு பேர், அதாவது திருவொற்றியூர்லேருந்து ஒரு 3 பேரும் முடிச்சூரை சேர்ந்த ஒருத்தரும் வந்து எறும்பு திண்ணியை வந்து பரிமாற்றம் செய்த போது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு அவங்களுடைய வாகனங்களும் 2 எறும்பு திண்ணிகளும் இந்த 4 குற்றவாளிகளும் வந்து தாம்பரம் வனச்சரக அலுவலகத்திற்கு கொண்டு வந்து விசாரணை செய்யப்பட்டாங்க. விசாரணையில் வந்து ஒரு முக்கிய புள்ளியினுடைய பெயர் வந்து அடிபடுறதுனால அவரை பிடிக்கும் வரையில் இந்த குற்றவாளிகளின் பெயர்கள் வந்து தற்போது சொல்ல இயலாது. மேலும் வந்து இந்த எறும்பு திண்ணிகள் வந்து நம்முடைய இந்தியா, இலங்கை, பூட்டான், நேபாள் ஆகிய இந்த நம்முடைய ஆசிய தெற்கு ஆசிய பகுதிகளில் தான் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இது வந்து தற்போது அழிந்து வரும் சூழ்நிலையில் இதை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்முடைய ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. இது மெயினாக இது அதிகமாக வந்து ஏன் வந்து கடத்தப்படுதுன்னா அதனுடைய செதில்கள், அந்த செதில்களை வச்சு பெல்ட்டு, செருப்பு இது மாதிரி போன்றவைகள் வந்து சைனாவில் வந்து தயாரிக்கப்பட்டு அது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இது மருத்துவ குணம் இருக்குது, ஆண்மை குறைவு இந்த மாதிரி போன்ற.
மருந்தாக பயன்படுதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அதுக்காகவும் இது வந்து அதிகமாக வந்து கடத்தப்படுகிறது. இந்த சட்டத்துக்கு விரோதமாக கடத்தல் செய்யப்படுகிற எந்தவித வன விலங்கு பொருளாக இருந்தாலும் சரி, வன விலங்காக இருந்தாலும் சரி, அதை குறித்து வந்து உரிய தகவலை வந்து உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அருகில் இருக்க வனச்சரக வனத்துறை அலுவலர்களுக்கு நீங்கள் தெரிவிக்கும் பட்சத்தில் நம்முடைய நாட்டின் சொத்தாகிய வனவிலங்குகளை வந்து மேற்கொண்டு பாதுகாக்க முடியும். அதை வந்து அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். நன்றி. சி. வித்யாபதி, வனச்சரக அலுவலர், தாம்பரம் வனச்சரகம், சென்னை வனக்கோட்டம்.